கூனியூர் அப்படிங்கிற ஒரு ஊர் இருக்குது. இது வந்து கல்லிடைக்குறிச்சிக்கு பக்கத்தில் இருக்குது. இங்கே வந்து சுடுமண் பொம்மைகள் மற்றும் மண் சிற்ப கலைக்கூடம் அப்படின்னு ஒரு மேனுஃபேக்சரிங் யூனிட் இருக்குது. அதுக்குள்ளே தான் நம்ம போய் பார்க்க போகிறோம். நான் ஒரு பொம்மை பைத்தியம், கொலு பைத்தியம் தானே. அதனால எங்கே போனாலும் கொலு பொம்மைகள் கிடைக்குதான்னே கண்ணு தேடும். அப்படி இந்த இடத்த பார்த்துட்டு உள்ளே போய் பார்த்தேன். ஆனால் அங்கே வீடியோ எடுக்கிற அளவுக்கு சுவாரஸ்யமாக எதுவும் கண்ணில் கிடைக்கல. வணக்கம், நான் இப்போ வந்திருக்கிறது கூனியூர் அப்படிங்கிற ஒரு ஊர். இந்த ஊர் வந்து கல்லிடைக்குறிச்சி, Tirunelveli அந்த வட்டாரத்தில் பயணம் செய்யும்போது வரக்கூடிய இடையில வரக்கூடிய ஒரு ஊர். கல்லிடை குறிச்சியிலேருந்து ஒரு 10-15 நிமிஷத்துல இந்த ஊருக்கு வர முடியும். இந்த ஊர்ல கொலு பொம்மைகள் செய்யறது பிரசித்தமா ஆயிட்டு வருது அப்படின்னு கேள்விப்பட்டு தான் நான் வந்தேன். ஆனா இங்க பானைகள் மேனுஃபேக்சரிங் மாதிரி அவ்வளவு பெரிய கூடாரத்துல நிறைய டைப்ஸ்ல பானை தயார் பண்ணிட்டு இருக்காங்க. அதை தான் இப்போ நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த இடத்துல பாத்தீங்கன்னா ஃபுல்லா நிறைய கண்ணுக்கெட்டின தூரம் வரைக்கும் பானைகள் அடுக்கி வச்சிருக்கிறது. அதை எப்படி செய்யறாங்க அப்படிங்கிற ப்ராசஸ் உங்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருந்தா கூட இவ்வளவு பெரிய மேனுஃபேக்சரிங் யூனிட்டை முதல் முறையா நான் பாக்குறதுனால உங்க கூட ஷேர் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன். வாங்க பார்க்கலாம். எப்படி அடுக்கி வச்சிருக்கிற பானைகள்லாம் பார்க்க அழகா இருக்கு பாருங்க. இங்க நின்றுக்கிட்டு ஒன்று ஒன்றுத்துக்கும் சாயம் பூசுற மாதிரி. இது கலர் பூசுவீங்களாம்மா? காவியா? இந்த கலர் வந்து ஒரு சிவப்பு கலர் மாதிரி வரணுங்கிறதுக்காக துணியில நனைச்சி அப்படி காவி மாதிரி பூசி வைக்கிறாங்க. இப்படி அழகா அடுக்கி வச்சிருக்காங்க பாருங்க. இந்த மாதிரி காவியை கரைச்சி வச்சு அப்படி பூசி கலர் பண்றாங்க. இல்லைன்னா இந்த கலர்ல தான் இருக்கும். அதை காவி பூசினதுக்கு அப்புறம் இந்த கலருக்கு வந்துடுது. இப்படி கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் பானை விதவிதமாக சைசஸ் அண்ட் டிசைன் மாறுபாடாக இருக்கிற மாதிரி நிறைய செஞ்சு அடுக்கி வச்சிருக்காங்க. பல ஊர்களுக்கு இதை வந்து ஏற்றுமதி பண்ணுறாங்க. எப்படி பண்ணுறாங்கன்றத நம்ம உள்ளே போய் அந்த ப்ராசஸை பார்க்கலாம். இங்கே பாருங்க, மிஷின் அதில் அந்த மண்ணு வச்சு அவர் வந்து எப்படி அதை செய்கிறாருங்கிறத சூப்பராக பார்க்குறோம். இது வந்து எல்லாரும் செஞ்சிட முடியாது. ரொம்ப அதில் ரொம்ப வருஷத்து ப்ராக்டிஸ் இருந்தால் மட்டும்தான் அப்படி செய்ய முடியும். ஸோ தண்ணியை தொட்டு தொட்டு அப்படி அவங்க பண்ணுறாங்க.
அந்த காலத்துல காலில் தான் அதை சுத்துவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மிஷின் வந்துருச்சு. என்ன ஷேப்ல பண்ண போறாருங்கிறது அப்படியே நம்ம பார்க்குறோம். அதே நேரத்துல இங்க பார்த்தீங்கன்னா தட்டி தட்டி எப்படி அந்த ஷேப்பை வந்து ஒரு டைப்பா உருவாக்கிட்டு இருக்காங்க பாருங்க. கையில ஒரு பலகை மாதிரி வச்சு அதுல தட்டுறாங்க. இந்த மாதிரி பானைகள் அங்கங்க மாடல் மாடலா அடுக்கி வச்சிருக்காங்க. பானைகளுக்கு மூடியோட வர்றது தான் ரொம்ப சிறப்பாக இருக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பூந்தொட்டிகள் மாதிரி டெரகோட்டால பண்ணப்பட்ட பூந்தொட்டிகள் மாதிரி ஷேப்பில் இருக்கு. இந்த பானையெல்லாம் பாருங்க, அழகா ஒரு வரும்பு கொடுத்துருக்காங்க. வெடிக்காம இருக்கிறதுக்கு ஒரு ஹோல்ஸ் போட்டிருப்பாங்க. அதுக்கப்புறம் சூடு காட்டி அதை ப்ராசஸ் பண்ணணும். அப்படியே இங்கே நிறைய பானைகள் பாத்திரங்கள் அப்படின்னு அடுக்கி வச்சிருக்காங்க. இப்போ அடுத்த பானையை அவர் செய்யறதுக்கு தயாராகிறாரு. ஏற்கனவே ஒரு பேஸ் மாதிரி இருக்கு, அதில் அந்த பானையை செட் பண்றாங்க. அரைகுறையா இருக்கிறத அழகா ஃபைன் ஃபினிஷிங்ல பண்றதுக்கு அந்த மிஷினை ஓட்டி விட்டு அதுல தண்ணி கொஞ்சம் தெளிச்சு தெளிச்சு அதை சரியா ஒரு ஷேப் பண்றாங்க. அதனுடைய வடிவத்தை எல்லாத்தையும் அழகு பண்றாங்க. எவ்வளோ நேர்த்தியா அது பண்ணிட்டு இருக்காங்க. வெளியில எடுக்க போறப்ப நான் மிஸ் பண்ணிட்டேன், அதனால திரும்ப பண்ண சொல்லியிருந்தேன். பாருங்க, ஒரு கட்டை மாதிரி வச்சு அந்த ஒரு வரும்பு வரும் இல்லையா, அதோடைய விளிம்புகள்ல அதுக்கு தகுந்த மாதிரி அந்த கட்டையை வச்சு அந்த ஷேப்பை ப்ராப்பர் பண்றாங்க. ஈவனா இருக்கணுங்கிறதுக்கு தான் அந்த சுழற்சி. இப்போ கழுத்துக்கிட்ட ஒரு சின்ன ஓப்பனிங் மட்டும் இருக்கிறத தவிர மீதியெல்லாம் ஒரு மாதிரியா ஃபார்ம் ஆயிடுச்சு. பாருங்க, இப்போ பானையோட கம்ப்ளீஷன். அந்த சின்ன ஓப்பனிங் மாதிரி இருக்கிறதுலேருந்து அப்படியே ஆரம்பிச்சு ஃபுல்லா அந்த பானையோட அடிப்பாகம் கவுத்து வச்ச மாதிரி கம்ப்ளீட் பண்றாங்க. எவ்வளோ அதை ஃபினிஷ் பண்ணுறாங்க. இப்போது எடுக்க போகிறாரு. வாவ், சூப்பர். பாருங்க எப்படி எடுத்து வச்சிருக்காங்க எல்லா பானையும். இனிமே அதை சுட்டு ப்ராசஸ் பண்ணுற அடுத்த ஸ்டெப்புக்கு போவாங்க. இந்த மரங்களை வச்சு தான் நெருப்பு பற்ற வச்சு அந்த பானையை அந்த களிமண்ணாக இருக்கிறத சூடு காட்டி இந்த கலரில் உருவாக்கணும். இதுக்கு காய வச்சு அதுக்கப்புறம் நெருப்பில் பதப்படுத்தி வச்சு இப்படி பெரிய ப்ராசஸ் இருக்குது. ஒரு பெரிய கூடாரத்தில் இந்த வேலைகளை நிறைய பேர் பண்ணிட்டு இருக்காங்க. அங்கங்கே அறைகள் மாதிரி, இது கவர்மெண்ட்டோட கூடாரம் மாதிரி மொத்த அதாவது ஹோல்சேல் ரேட்டில் மொத்தமாக வாங்கிட்டு போய் அங்கங்கே கிராமங்களில் விற்கிறதுக்கு தகுந்த மாதிரி இந்த ஏற்பாடுகள்லாம் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த இடத்துல நிறைய பானைகளை பார்க்க முடியும். இப்போது இது உள்ளே போய் நம்ம பார்க்கலாம். இங்கேயும் எத்தனை பானைகள் ரெடி பண்ணி வச்சுருக்காங்க பாருங்கள். அதோட ஷேப் வந்து பார்த்தா வரும்பு அவ்வளோ அழகாக இருக்கிற மாதிரி ரெடி பண்ணியிருக்காங்க. இங்கே அந்த பாட்டம் பீடம் இருக்கிற மாதிரியான பானை பண்ணி வச்சுருக்காங்க. இந்த கூடாரத்தில் எவ்வளோ பெரிய கூடாரம் ஃபுல்லாக பானைகள் தான். ஹோல்சேலில் எல்லாருக்கும் அனுப்புறதுக்காக பல ஊர்களில் சார்ந்தவங்க வந்து வாங்கிட்டு போகிறதுக்கான பானைகள். இந்த ஹோல்ஸ் ஏன் இருக்குன்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், நெருப்பு படும்போது வெடிச்சிடாமல் இருக்கிறதுக்கு காற்று உள்ளே வரணும். அதுக்காக தான் இந்த மாதிரி அமைப்புகள். பானைகள், பாண்டங்கள், பத்திரங்கள், ஃப்ளவர் வாஸ்ன்னு எல்லாமே இங்கே பண்ணி வச்சுருக்காங்க. மண்பாண்டங்களில் சமைக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னு நம்ம சொல்லுவோம். பாத்திரங்கள்லாம் பாருங்க, அழகழகான மாடலில் ரெடி பண்ணியிருக்காங்க. அதனுடைய மூடிகளும் அதற்கேற்ற சைஸஸில் பண்ணுறாங்க. பெரிய பெரிய பானை தண்ணி வைக்கிறதுக்கு எவ்வளோ சில்லுன்னு இருக்கும் அந்த தண்ணி. நம்ம எல்லாருக்குமே பானை தண்ணின்னா ரொம்ப இஷ்டம் தானே. அந்த மாதிரியான பானைகள், ஜாடி மாதிரி சைஸில் பெரிய பெரிய பானைகள் இருக்குது. நம்ம அந்த காலத்து மண்பாண்டங்கள் அப்படிங்கிறது காலங்காலமாக நமக்கு மண்பாண்ட பயன்பாடுகள் நம்மளுடைய கலாச்சாரத்தில் இருந்துட்டு தான் இருக்குது. கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் பானைகள் நிறைய பார்க்குறோம். நான் சின்ன வயசில் இருக்கும்போதெல்லாம் ஒரு ஐஸ் ஃபேக்ட்ரியிலேருந்து ஐஸ் வாங்கிட்டு வந்து சர்பத் போட்டு குடிக்கிறது, அப்படி இப்படின்னு இருந்தது. அப்புறம் ரெஃப்ரிஜிரேட்டர் வீட்டில் வாங்கி நம்ம ஃப்ரிட்ஜு வச்சுக்கிட்டோம். அதுக்கப்புறம் அப்படி இப்படின்னு நம்ம நிறைய ஜூஸஸ் வந்து நம்ம வீட்டிலேயே நம்ம ரெடி பண்ணி குடிக்கிறோம். வெளியில் போகும்போது எங்கே திரும்பினாலும் நமக்கு இளநீ கிடைக்கிது, ஜூஸஸ் கிடைக்கிது. எல்லாம் இருந்தால் கூட நம்முடைய பாரம்பரியமான மண்பானையில் தண்ணி வச்சு அதை குடிக்கும்போது கிடைக்கக்கூடிய ஆனந்தம் தனித்துவமானது. கூனியூர்லேருந்து பல மாநிலங்களுக்கு பானைகள் ஏற்றுமதி செய்யப்பட்டது போக இப்பெல்லாம் வெளிநாடுகளுக்கும் பானைகள் ஏற்றுமதி ஆகுது. அமெரிக்கா வரைக்கும் இந்த பானைகள் போகுதுன்னா பார்த்துக்கோங்களேன்.